டேய், ആ പട്ടിയെ പിടിക്കടാ.
பஞ்சாயத்து கூட அரை மணி நேரம் ஆகி தலைவர் இன்னும் வாயே திறக்கலையே.
அவர் எங்கன்னு வாய திறப்பாரு? தப்பு அவர் பேர்ல இல்ல இருக்கு.
പിന്നെ തലവരുടെ മോള് ചെയ്തത് തപ്പാണല്ലേ?
தலைவரே, இப்ப தண்டிക്കാൻ போறது ആ தமிழ் சக்கனையா அல்ல നിങ്ങളുടെ മോളെയാ?
എല്ലാവർക്കും ന്യായം പറയാൻ മേനനെ വായടിച്ചിരിക്കാണു. ഇനി എന്തെല്ലാം നടക്കാൻ പോകുന്നു?
முதலாளி மன்னிக்கணும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த பையன் ரொம்ப நல்ல பையன். இடம் கொடுத்து ஆதரிச்சது தப்புன்னா முதலாளி என்ன தண்டிங்க. அனாதையா நிக்கிற அந்த பையனை ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
எடோ என்கிட்ட விட்டா இயாள கண்டம் துண்டமா வெட்டி களையும்.
நாலு எலுமிச்சம்பழத்தை வெட்டி உங்க மேல எனக்கு ஊறுகாய் போட்டு கொடு.
ஏய்
போடா.
எஜமா,
എന്താ
நடக்க கூடாதுன்னு நடந்து போய் மேலும் சார் ஆ பையனை அப்படி பஞ்சாயத்துல நிறுத்தி வச்சுட்டு வந்தது சரியா படல. ஆ பையன் நம்ம தொகுதி எம்பிக்கு வேண்டிப்பட்டாளா?
എടോ வாய மூடுறா. அவன் என்ற கழுத்துக்கு கத்தி வச்சு இவன் பேசுறான் பேச்சு. என்ன പറഞ്ഞു? எம்பிக்கு வேண்டியாளோ? எம்பி എടോ, നിന്റെ ലോറി ഓഫീസുക്ക് ഞാൻ നെരുപ്പ് വെച്ച് കൊടുക്കും.
முதலாளி அங்கன பறையிறது. நான் சொல்றதை கேளுங்க. நீங்க பெரியவங்க, சின்ன பசங்க ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, நீங்க தான் மன்னிக்கணும். ஆ பையனை நான் டிரான்ஸ்பர் செய்து ഈ ஊரை விட்டே அனுப்பும். மதி.
എടോ മാപ്പിള, എന്താ നോക്കുന്നേ? വലിയ കുളിരാണോ? വാ, ഈ തീ മേലെ വന്ന് പാട്, കുളിർ പറന്നു പോവും.
இடி விழுந்த மாதிரி இங்க இருந்தா இங்கே நடந்து நடந்து போயாச்சு. നമ്മുടെ ജീവനോട് നമ്മൾ വിളയാടുறது അത്ര നല്ലതല്ല. ആ പയ്യനെ പഞ്ചായത്ത് നിക്ക വെച്ച് நீங்க ஜெயிக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
ഒരുത്തനോട് ഓടിപ്പോയി നമ്മുടെ പെണ്ണിനെ ഇനി ആര് കല്യാണം കഴിക്കും? ഇല്ല, ഈ പട്ടിണിക്ക് നമ്മുടെ പെണ്ണിനെ കെട്ടി വെക്കാൻ நினைக்கிறீங்களா? ഞാൻ ജീവനോടുള്ളവരെ അത് നടക്കില്ല. ഞാൻ മരിച്ചു പോകും.
தம்பி, எல்லா பையனும் தண்ணி அடிச்சுட்டு தூங்குறானுங்க, தப்பிச்சு போயிடுங்க.
இதை நேற்று சொல்லியிருந்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சாது பார்த்துருப்பேன். இனிமே அந்த பொண்ணை விட்டு நான் ஓட்டினா நான் ஒரு பேடிக்கு சமம். தமிழ் என்னைக்கும் பேடியா இருக்க மாட்டான். அப்படி பேடியா இருந்தா அவன் தமிழனே இல்லை.
இந்தாங்க சாப்பிடுங்க. ஆ
ஏன் ஏதாவது கருவாட்டு சுட்டு கொண்டாடக்கூடாது?
ஆ மறந்துட்டேங்க, இந்த இருக்கு.
கொண்டா கொண்டா. இதை மோப்பம் முடிச்சாதான் என் சோறே உள்ள இறங்குது.
ஆ கடைசி சாப்பாடு என் கையால சாப்பிடணும்னு விதி இருந்தா யாரால மாத்த முடியும்?
யோ, என் மேல எவனா கைய வச்சான் ஒண்ணு வெட்டுவேன்.
இல்ல
ஆனா வெட்டுவையா?
അമ്മാവാ, ഒരു വാക്ക് പറയൂ, ഇവനെ ഞാൻ പീസ് പീസാക്കും. ഇനി ഇതുപോലൊരു കാര്യം ഈ നാട്ടിൽ നടക്കാൻ പാടില്ല.
தமிழ் ஆனாலும் சரி, மலையாளி ஆனாலும் சரி, மனசு ஒண்ணு சேர்ந்த பின்னே அதை பிரிக்கிறது வளர பாவம். ம்.
உன்னைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும்.
என்ன விஷயம்?
காலையில மேன முதலாளி பார்த்தேன். கல்யாணம் என்னமோ அவசரமா வந்துருச்சு. சாந்தி முகூர்த்தம் நல்லபடியா நடத்தணும் இல்லையா? வளர்பிறையில ரேவதி நட்சத்திரத்துல நாள் பார்த்துக்கிட்டு இருக்காராம்.
நாளா இருக்கட்டையா, சாந்தி முகூர்த்தம் நடக்கணும்னா முதல்ல மனசாந்தி இருக்கணும்.
இவ்வளவு பயப்படுற நீ அடுத்த ஆத்துல அந்த பொண்ணை குதிரை வண்டியில எப்படி ஏத்திட்டு போன?
என்னய்யா பண்றது? என்னை நம்பி அந்த பொண்ணு நடுராத்திரில வந்துருச்சு, திருப்பி அனுப்ப முடியுமா? ஆனா என் குடும்பத்தை நினைச்சாதான் என் பயமா இருக்குது. என்ன நடுராத்திரில துண்டு துண்டா வெட்டி போட்டுருவானுங்களே.
சின்னபாண்டி, இந்தாப்பா, இது உன் டிரான்ஸ்பர் ஆர்டர். உன் சொந்த ஊருக்கே மாத்தியாச்சு.
ஐயோ,
என்ன என்ன என்னாச்சு தம்பி?
சந்தோஷத்துல நெஞ்சே நின்னு போச்சு.
ஏய் வரட்டா?
உன்னை யாரு இப்ப இருக்கு சொன்னது? போயா.
ஏய்
இப்ப என்ன பண்ண போற? பவளத்தை விட்டுட்டு ஊர்ல போயும் இருக்க முடியாது. மேனன் கூடவே வந்து உதப்பார்.
நான் என்னதான் பண்றது?
எனக்கு ஒரு யோசனை தோணுது, சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே?
எப்ப நினைச்ச சொல்லு.
உங்க வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி வேணும்னு உங்க அம்மா கேட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல?
ஆமா.
பவளத்தை உங்க வீட்டுக்கு வேலைக்காரியா கூட்டு போங்க.
தாலி கட்டின பொண்டாட்டியே வேலைக்காரியா கூட்டு போறதா? நீ சொல்ற தலையை சுத்திட்டியா?
உனக்கு தலை மட்டும் தானே சுத்துது, எனக்கு உடம்பே நடுங்குது. ஆமா, பவளம் உங்க வீட்டுக்கு வேலைக்காரியா வர சம்மதிப்பாளா?
உன்னை வேலைக்காரியா கூட்டு போக நான் சம்மதிக்கவே மாட்டேன். கொஞ்ச நாள் பொறுத்துக்க, இதுக்கு ஒரு வழி பண்ணிட்டு உன்னை நானே வந்து கூட்டு போறேன். என்ன?
உங்க வீட்டுக்கு നിങ്ങൾ മാത്രം പോവാന്ന് പറയാൻ എന്നെ ഇവിടെ കൂട്ടിട്ട് വന്നീங்களா? உங்களை விட்டு ഞാൻ തനിയായിരിക്കില്ല.
இங்க பாருமா, நான் உன்னை இங்க விட்டுட்டு போனா உங்க அப்பா சத்தம் போடுவாரு, கூட்டிட்டு போனா எங்க அம்மா சத்தம் போடுவாங்க. நான் என்ன பண்ணுவேன்? பத்தாத்துக்கு இந்த டிரான்ஸ்ஃபர் வேற.
നിങ്ങൾ പോയ திரும்பி வருவீங்கன்னு എന്താ നിശ്ചയം?
பவளம், நான் என்ன
வேண்டாங்க, உங்களுக்கு நான் வேலைக்காரி இல்லையே, தாலி கட்டிய பொண்டாட்டி. ഞാൻ കാരണല്ലേ உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம். எந்த கஷ்டம் வந்தாலும் ഞാൻ தாங்கிக்கிறேன்.
எந்த கஷ்டத்தையும் தாங்கிக்கிறது தான் பொண்டாட்டி. உன்னை வேலைக்காரியா கூட்டு போறதுக்கு என் மனசு கேட்காது. வர்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன், நான் சொன்னா கேட்க போறேன். வேலைக்காரியா நடிக்கணும், ரெடி ஆகி.
ஒன்னும் ஆகாது, தைரியமா இருங்க.
யோ
എന്റെ കുഞ്ചു മോളെ, എന്താ നീ കരയുന്നത്? അച്ഛനുണ്ടല്ലോ മോളെ. നീ ഇഷ്ടപ്പെട്ടവനെയാണ് കല്യാണം കഴിച്ചത്. ഇവിടെ റാണി മാതി വാഴ്ന്നത്, അവിടെ മഹാറാണി ആയിട്ട് വാഴും, മകരാശിയായിട്ടിരിക്കും. എന്റെ ആശീർവാദം. ശരിയോ എന്റെ ചെല്ല മോളല്ലേ? ആ എടാ നാരായണ, ഇവിടെ വാ.
முதலாளி,
എന്റെ മോളോட മുഖം മാറി അയാളത് കരയുന്നത് കണ്ട് എൻ മനസ്സെല്ലാം മാറി. ഞാനും മാപ്പിളയോട് തമിഴ്നാட்டுക്ക് വരും.
நாராயணா, ஐயோ ஐயோ,
தம்பி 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 கையாடு.
அப்படிங்கிற
ആ എടാ നാരായണ, ഇവിടെ വാ. എന്റെ മോളെ ഞാൻ വളരെ ചെല്ലമായിട്ട് വളർത്ത്. ആ വീട്ടിലെ അവളെ നന്നായിട്ട് ഗവനിക്കുമാ?
என்ன முதலாளி இப்படி சின்ன பிள்ளை மாதிரி பேசுறீங்க? பவளத்தை அவங்க வீட்டுல ஓஹோன்னு வச்சுக்குவாங்க.
ആ
വിഷമിക്കില്ല മോളെ.
ஏய் அனுப்பு
ആ മോളെ, മാപ്പിള വിളിക്കുന്നു. പോ പോ.
வா.
ഞാൻ പറഞ്ഞത് മനസ്സിലായോ? ഓ, സമ്മന്തി അழைപ്പോ അങ്ങനെ ഒരു മര്യാദ ഉണ്ടോ?
ஆ ஆ
പിന്നെ മേളത്താളം ചണ്ടയെല്ലാം ഉണ്ടല്ലോ.
ஆ.
അപ്പോൾ ഞാൻ വരും. ഇപ്പൊ പൊണ്ണു മാപ്പിളെ അഴിച്ചിട്ട് നീ പോയിക്കോ.
அப்பனே ஞான பண்ணிதா
അതാരാ?
ஒப்ப வா.
இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். எந்த தைரியத்தோட நீ இதை செஞ்ச?
இந்த மாதிரி ஒரு காரியம் செஞ்சுட்டு வந்ததுக்கு நீ தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கலாம்.
என்ன ஏமாந்தவன் நினைச்சியா? வரும்போதே தெரியும் இந்த மாதிரி ஏதாவது செய்வேன்.
சின்ன பண்டி, என்னை விட்டு பயமா இருக்கு.
ஒன்னும் பயப்படாதீங்க, நான் இருக்கேன். முருகா, முதல்ல என்ன காப்பாத்து.
ஹாய் சின்ன பாண்டி, அம்மா குடு.
என்னம்மா இதெல்லாம்?
நான் தப்பு பண்ண உங்களை மன்னிக்க மாட்டேன். என் கண் முன்னாடி நிக்காதீங்க, போங்கடா.
போடா. அம்மா, நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல வேலைக்காரி அமையாம நீ ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தல்லம்மா. அதான் கொல்லத்துல இருந்து வரும்போது ஒரு பொண்ணை கூட்டு வந்திருக்கேன். அவ எப்பவும் நம்ம வீட்லயே இருப்பாம்மா.
எங்கடா அவ? உன் பேர் என்ன?
பவிழம்.
என்ன ஜாதி?
அம்மா, அந்த பொண்ணு மலையாள பொண்ணு, இப்பதான் வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா தமிழ் கத்துக்க.
ஓ, நீங்க அவளுக்கு?
யான் உன்னிகிருஷ்ணன், ഈ കുട്ടിയോட அச்சன் அப்பா. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் அறியும்.
எங்கெல்லாமோ போயிட்டு வந்திருக்கா. திருஷ்டி கழியட்டும். என்னடா விலகி நிக்கிற?
இல்ல, கற்பூரம் காத்துல அணைஞ்சிரும், அதான்.
நீ உள்ள போ. மாசத்துக்கு நூறு ரூபாய் சம்பளம், வருஷத்துக்கு ரெண்டு புடவை, இங்கேயே சாப்பிட்டுக்கலாம். என்னால இவ்வளவுதான் முடியும்.
உங்க இஷ்டமா?
இப்ப எல்லாம் என்னால வேலை செய்ய முடியறது இல்ல. இவதான் எல்லா வேலையும் செய்யணும். ஆமா, இவளுக்கு சமைக்க தெரியுமா?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். இனிமே அவளுக்கு எல்லாமே நீங்க தான்மா.
இருந்தாலும் சமையல் கட்டல நானும் கூட மாட ஒத்தாசையா இருப்பேன்.
என்னமா வாழ்ந்த பொண்ணு இப்படி தரையில் வச்சு சாப்பாடு போடுறாங்களே. நீ அவன் சம்சாரம் நான் சொல்லிடவா? என்ன ஆகும்? என்ன ஆனாலும் சரி, நான் பாத்துக்கிறேம்மா.
அம்மா, கொல்லத்துல ஒரு நல்ல குடும்பத்தில் வேலை பார்த்த இந்த பொண்ணு உனக்கு உதவி இருக்கட்டும்னு கூட்டு வந்தேன்.
என்னடா?
அந்த பொண்ணை உள்ள வச்சு சாப்பாடு போடலாமே.
எனக்கும் பயமா இருக்கு.
எதுக்குமா?
பொண்ணு வேற பாக்குறதுக்கு லட்சணமா இருக்கா.
அதுக்கு எதுக்கு பயம்?
நீ சின்ன பையன், உனக்கு அதை பத்தி ஒண்ணும் தெரியாது.
ஆமா, நான் சின்ன பையன், எனக்கு ஒன்றும் தெரியாது. டீ கடை, என்னால உனக்கு ரொம்ப கஷ்டம், அதனால எதனா என் மேல கோவமா?
எனக்கு ஒண்ணும் இல்லப்பா, நான் போட்ட கோமாளி வேஷத்தை சரியா செஞ்சுட்டேன். இனிமே நீ போடுற வேஷம் கோமாளித்தனமா இடக்கூடாது.
அதான் டீ கடை, ஒரு நல்ல டைம் எதிர்பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ
அப்படி ஒரு டைம் அமைஞ்சிரும் வச்சுக்க, எல்லா உண்மையும் சொல்லிட்டு தப்பிச்சுக்கலாம்னு ஒரு நம்பிக்கை தான்.
அது சரி, பவளம் பணக்கார மேன மகளா இருந்தாலும் உங்க வீட்டுல வந்து பத்து பாத்திரம் தேய்ச்சி வேலைக்காரியா இருக்கணும்னு ஜாதகத்துல இருக்க. ஆனா உன் ஜாதகம் மேனங்கிட்ட என்ன ஆகுமோ ஏதாகுமோ பயமா இருக்க.
ஆமாயா, அந்த அளவு ஒரு நொடலொட்ட திடு திப்புன்னு அறுவாளு நிற்பான். நீ கொஞ்சம் அமுத்தி வை. பஸ்ஸு
ஆ
யாரு? சின்ன பாண்டி.
சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? ஐயோ,
ஓடுறியா? அதிர்ஷ்ட தேவதை பூங்குளத்திலையும் என்ன வரவேற்குது.
ஐய், நான் அடிக்கிறேன் கொடு.
பவளா, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ செய்யலாமா? உன் கை என்னத்துக்கு ஆகும்? நான் பாத்துக்கிறேன். இந்த சின்ன வேலையை நான் பாத்துக்கிறேன். பவளா குடு. ஆனி நான் அடிக்கிறேன். ஐயோ.
என்னடா சுவத்துல குடையற?
இல்ல, ஆணி இருக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி கூப்பிட்டுச்சு, அதான். இல்ல பவளா.
ஆணி எப்படி கொடு? போடா போடா. மூஞ்சியும் மோகர கட்டையும் பாரு. இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் அந்த சின்ன பையல ஏன் கூப்பிடுறேன்? அவனுக்கு விசில் அடிக்கவே தெரியாது. அவன் எப்படி ஆணி அடிப்பான்? நான் எப்படி அடிக்கிறேன்னு பாரு. இது யார் போட்டோ? ஓ, காந்தி தாத்தாவா?
எங்க தெய்வம்.
ஐயோ, என்ன நெத்தியில இப்படி குப்புடு வேர்த்து இருக்கு? இந்த பாருமா, இனிமே உனக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் ராத்திரியோ பகலோ கூச்சப்படாம என்ன கூப்பிடு. இந்த அப்படி யாரு?
வந்திருக்கிறது யாரு பாரு.
யோ, என்ன வேலை இது? போயா உள்ள.
ஏமா, இந்த பொண்ணு கேரளா பொண்ணு, பாஷை வேற புரியாது. இப்படி பெண் காட்டுல படுக்க வச்சு யாராவது சிலுமிஷம் பண்ணாலும் வச்சுக்க, இந்த பொண்ணு சத்தம் போட்டாலே நம்ம கேட்காதே.
அதனால
நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு ரூமுக்குள்ள படுக்க வச்சுக்கோ.
அதுவும் சரிதான், நீ போ. மலையாளமோ தெலுங்கோ விஷயம் ஒண்ணுதான், அதுக்கு பாஷை தேவையில்ல. இது நாலு ஆம்பளைங்க இருக்கிற இடம், பார்த்து நடந்துக்க. புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். உள்ள ஸ்டோர் ரூம் பக்கத்துல ரூம் இருக்கு, அங்க தங்கிக்க.
ம்.
எவன்டா அது?
உன் விஷயத்துல நான் தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
നിങ്ങളൊന്നും തപ്പ് ചെയ്തില്ല. നിങ്ങള് നിങ്ങളുടെ അത്തപ്പനെ വിവാഹം കഴിച്ച് നിമ്മതിയായിട്ടിരിക്കൂ. പിന്നെ ഞാനല്ലേ കുഴപ്പം ചെയ്തത്?
கவிதா கூட நல்ல பொண்ணுதான், என்னமோ தெரியல அவ என் மனசுல ஒட்டவே இல்லை. சின்ன வயசுல ரெண்டு பேரும் ஒன்னாவே பழகிட்டோம். ஒருவேளை அதனால கூட இருக்கலாம். உன்னை நான் கல்யாணம் பண்ணாம இருந்தாலும் கவிதாவை கட்டணும்ன்றது சந்தேகம் தான். சரி, நீ போய் தூங்கு, நான் துபாய் போயிட்டு தான் நினைச்சுக்க.
നിങ്ങള്
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
എങ്ങനെ?
உன்னை நினைச்சு தலகாணி கட்டி பிடிச்சி படுத்துக்க. ஆந்தைங்க தான் வந்துட போகுது. கதவு சாத்திக்க.
ആ.